இன்னைக்கு நண்டு வறுவல் செய்ய போகிறேன். அந்த நண்டு வறுவலுக்கு நண்டை வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நண்டு வறுவல் செய்ய தேவையான பொருள் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம், சோம்பு, பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, கரம் மசாலா பவுடர், மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, எண்ணெய். இப்போ எப்படி நண்டு வறுவல் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நண்டு வறுவல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சட்டியை சூடு பண்ணி தண்ணி ஊற்றிக்கிறோம். ஹாஃப் டம்ளர் தண்ணி விட்டு இந்த நண்டை அதில் கொதிக்க வைக்கணும். அதுக்கு தண்ணியில் மஞ்சள் பொடி, அடுத்து உப்பு. உப்பு வந்து இப்போதைக்கு crab குக் ஆகிறதுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். நம்ம அப்புறமா வறுவலுக்கு நம்ம ஆனியன் பொரிக்கும் போது நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் இந்த நண்டை எடுத்து போட்டு வேக வைக்கணும். அந்த நண்டு பாதி அளவு முங்குற அளவுக்கு தண்ணி வைக்கணும், நிறைய தண்ணி வைக்க வேண்டாம். இப்போ இந்த நண்டை நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. நண்டில் தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருந்தோம், வெந்துருச்சு. 3 நிமிஷத்தில் நண்டு வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை வந்து நம்ம இந்த தண்ணியை வந்து இருத்து எடுத்துக்கணும். நண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம gravy பண்ணும்போது அதுக்கு தேவைப்படும், அதுக்காக எடுத்து வச்சுக்கணும். தண்ணி எடுத்தாச்சு, நண்டை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நண்டை அவிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வறுவலுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாய் சூட் பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை, சீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க.
தக்காளி வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கினதும் மிளகா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி, மல்லிப்பொடி, கொஞ்சம் இதை ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக கரம் மசாலா. இப்போ இந்த மசாலா ஸ்பைசஸ்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் அந்த பச்சை மசாலாவோட ஸ்மெல் போனதுக்கப்புறம் இதை நம்ம நண்டு அவிச்சு வச்சுருக்க தண்ணி இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். இதை நல்லா இப்போ இந்த தண்ணி வத்துனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி ஊற்றி அதை வத்த விட்டு வத்த விட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா இந்த கிரேவி நல்லா வேகணும். அதில் ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலா ஒரு மாதிரி நல்லா எல்லா ஃப்ளேவரும் அதில் இறங்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியை ஊற்றுறோம். இப்போ இது மிக்ஸ் ஆகிட்டு இதில் அந்த வேக வச்ச நண்டை எடுத்து போடணும். நண்டில் எல்லா இடத்துலையும் அந்த மசாலா ஃப்ளேவர் மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு கிளறி விட்டுட்டு இதை அப்படியே மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். நண்டு வெந்துருச்சான்னு பார்ப்போம். இதோ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் அப்படியே அப்சர்வ் ஆகி ஒரு தனித்தனியாக நிற்கிது பாருங்க. நண்டு வறுவல் ரெடி. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, 2 கருவேப்பிலை போட்டு நீங்கள் இறக்கிடுங்க. நண்டு வறுவல் ரெடி. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.